வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
ஒரு பல்லிய வந்து வீட்டுலருந்து விரட்டும் போதோ, இல்லாட்டா ஒரு எதிரிகள் தொல்லை வரும்போதோ, நம்மள திசை திருப்பதற்காக அந்த வாலை துண்டிச்சுட்டு போகிற மாதிரி பல இது இருக்குது. அது வந்து நீங்க தெரிஞ்சே ஒரு பல்லிய வந்து கதவு இடுக்குல வச்சு நச்சுட்டீங்கன்னா, அது உங்க வீட்டில் நிறைய தோஷங்கள், நோய் வந்து ரொம்ப கொடூர நோய்கள் தாக்குதல் ஏற்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். காலிருந்து மேலே ஏறும்போது அது லட்சுமி குலதாக இருக்கும். அதனால உங்களுக்கு பொருளாதார விஷயங்கள் உங்களுக்கு பலமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். முன்னாலேருந்து ஏறினால் வந்து நமக்கு நல்ல பலன். பின்னாலேருந்து ஏறுச்சுன்னா பல்லியை விட ரொம்ப பவர் மகாலட்சுமி குல முழு அம்சம். அவ்வளோ சீக்கிரம் அரண் அரண் வந்து எப்படின்னா உச்சாந்தலையில் விழுந்தால் மரண பயம் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு கிடையாது, உங்களை சூழ்ந்து இருக்கிற பாசிட்டிவான இடத்துல விழுந்தாலும் நெகட்டிவாக இடத்துல விழுந்தாலும் நீங்க வந்து பல்லி மேல பட்டுச்சுன்னா உடனே குளிச்சிடணும். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இடது பக்கம் விழுந்தால் ரொம்ப நல்லது. நம்மளுக்கு வந்து செல்வ சேர்க்கைகள் எல்லாமே கிடைக்கும். வலது பக்கம் தோள்பட்டையில் வந்தால் மரியாதையா அந்தஸ்து, அந்த மாலை போடுவாங்க இல்லையா, அந்த தன்மையை கொடுக்கும். கையில் விழுவது தான் ப்ராப்ளம் ஆகும். வலது கையில் விழுந்தால் நம்மளுக்கு நெகட்டிவ் தான். வலது கை விழுவது நம்மளுக்கு நஷ்டத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். முதுகு பகுதியில் வந்தால் துக்க செய்திகள் வரும் அப்படிங்கிறது. ஏன்னா பின்னால மறைஞ்சு இருந்தால் நம்மளுக்கு வந்து அது கால் பாதத்தில் விழும்போது செல்வ நிலை உயரும். ஆனால் அது வந்து என்னன்னா நம்ம சனியின் கர்மாக்குள்ள இடமாக பாதம் இருப்பதினால்.
கலைமாமணி ஜாகிர் ஹுசேன் அவர் ஆடினால் அவரோடு சேர்ந்த ஆடக்கூடிய அளவிற்கு ஆட்டத்தை தூண்டுகின்ற ஒரு பெரிய ஆட்ட நாயகனுக்கு விருது வழங்குவதிலே பெருமை அடைகிறேன்.
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு astrologer jayanthi ravi இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து சில நேரத்துல வந்து நம்ம வ- பல்லிகளை பார்க்குறப்போ வாலை வந்து அது கழட்டிட்டு போற மாதிரியான சில நேரத்துல பார்ப்போம். சில நேரத்துல வால் இல்லாத பல்லிகளை கூட நம்ம பார்ப்போம். இதுக்கான பலாபலன்கள் அப்படிங்கிறது என்ன?
வாழை எப்போ வந்து அந்த வாலை துண்டிக்குன்னா, நம்ம அதை விரட்டும் போது அது வாலை துண்டிச்சுட்டு ஓடும். அது வந்து அப்போ கூட கெடுதல் நினைச்சிட்டு அது போகாது. அது வந்து என்னன்னா, இப்போ ஒரு பல்லியை வந்து வீட்டுல இருந்து விரட்டும் போதோ இல்லாட்டா ஒரு எதிரிகள் தொல்லை வரும்போதோ அந்த ப- நம்மளை திசை திருப்பதற்காக அந்த வாலை துண்டிச்சுட்டு போகிற மாதிரி பல இது இருக்குது. அது வந்து திரும்ப இன்னொரு வால் வளரும். ஆனால் அது அந்த வீட்டை விட்டு போகாது. அதனால அது கெடுபடணும், நெகட்டிவாக கொடுக்காது. அந்த வாலை துண்டிச்சுட்டு இது வந்து உனக்காக தான் நான் இது இப்படி பண்றேன் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டு தான் போகும் ஒழிஞ்சு கெடுபலன் கிடையாது. தி- அந்த பல்லி அந்த இடத்த விட்டு போகவும் போகாது. நீங்க எவ்வளவுதான் ஒரு பல்லியை விரட்டினாலும், நீங்க எப்படி விரட்டி கதவை அடைச்சாலும் ஒரு இடத்துல அது வசியம் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்த விட்டு திரும்ப எப்படியாச்சும் எந்த இதாச்சும் வழியாச்சும் வந்து அந்த இடத்துல வந்து உட்காந்துரும். அதனால பல்லியை வந்து அந்த வால துண்டிச்சு போறது தப்பிச்சு போறதுக்கான நம்ம எண்ணங்கள வந்து மாற்ற முயற்சி பண்றதல் அப்படிங்கிற மட்டும் தான் நடக்கும் ஒழிஞ்சு வேற எதுவும் நடக்காது.
நிச்சயமா. இப்போ இந்த கதவிடுக்குகள்லாம் சில நேரத்துல வந்து தெரியாமயே பல்லிகள் இறந்து போறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இது வந்து வீட்டுக்கு ஏதாவது கெடுதல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
தெரியாமல் நம்ம வந்து கடவு இடுக்குல மாட்டுறது ஒண்ணும் தவறு கிடையாது. சில பேர் தெரிஞ்சே அ பல்லி கதவு இடுக்கும்போது இப்போ கொன்னுரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டுறாங்க இல்லையா? அவங்களுக்கு தான் பாவங்கள் சேரும். அது தவறு. மிகப்பெரிய தவறு நடக்கும். நீங்க தெரிஞ்சே ஒரு பல்லிய வந்து கடவு கதவு இடுக்குக்குள்ள வச்சு நச்சுட்டீங்கன்னா, அது உங்க வீட்டில் நெறைய தோஷங்கள், நோய் வந்து ரொம்ப கொடூர நோய்கள் தாக்குதல் ஏற்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால பல்லிய வந்து நம்ம தெரிஞ்சே ஒரு க கொல்லுதலோ, தெரிஞ்சே கதவு இடுக்குகள் வச்சு அ அடைக்கிறதோ கூடாது. தெரியாமல் செய்தால் அதுவே வந்து நம்மள வந்து காப்பாத்திட்டு போகிற மாரி அர்த்தம். தெரிஞ்சு பண்ணக்கூடாது.
இதே போல பல்லிகள நம்ம பார்த்தோம்னு சொன்னா, சில நேரத்துல உடல்ல ஏறும். சில நேரத்துல இறங்கும். இதுக்கு ஏதாவது பலாபலன்கள் இருக்கா?
ஆமா. உடலில் ஏறும்போது, இப்ப காலிலிருந்து மேல ஏறும்போது அது லட்சுமிக்குள்ளதாக இருக்கும். அதனால உங்களுக்கு பொருளாதார விஷயங்கள் உங்களுக்கு பலமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இறங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொருளாதார சரிவுகள் ஏதாச்சும் இருக்குது அப்படிங்கிற மாரி எடுத்துக்கலாம். அ அ அதுதான். அத வந்து நம்மளுடைய பார்வைக்கு கண் பார்வைக்கு சில இது வந்து நம் முன்னால இருந்து ஏறும்.
ம்.
சிலது வந்து நம்ம பின்னால ஒருத்தாலருந்து ஏறும்.
பின்னால ஏறும். ஆமா.
அ முன்னால இருந்து ஏறுனால் வந்து நமக்கு நல்ல பலன். பின்னால இருந்து ஏறுச்சுன்னா தீய பயன். அப்ப ஏ நல்ல பலன்.
அப்ப பின்னால இருந்து இறங்குச்சுன்னா நல்ல பலன்.
முன்னால இருந்து ஏற இறங்குச்சுன்னா தவறான பலன். அதுதான்.
நிச்சயமா. இந்த பல்லி அரண இது ரெண்டுக்குமே வந்து தொடர்பு இருக்கா?
ஆமா. பல்லியும் அரணும் ஒரே இதுதான். அரண் வந்து என்னன்னா, அரண பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்க வீட்ல அரண் வந்துச்சுன்னா, அங்க வந்து அதிர்ஷ்டம் வரப்போகுது, செல்வ நிலை உயரப்போகுதுன்னு அர்த்தம். இந்த அரணும் வாலை துண்டிக்கக்கூடிய தன்மை உடையது. இந்த பல்லியுடைய இனம் தான் அரண். ஆனால் அ அரணுக்கு விஷத்தன்மை உண்டு அப்படிம்பாங்க. ஆனா அந்த அரண் கடிச்சு யாரும் செத்ததா கிடையாது.
இறந்த மாரி இல்ல. ஆமா.
ஆனா ஒரு அரிப்பு மாரி வரும்.
ஆமா. அரண மறதி அப்படின்னு சொல்லுவாங்க ஊர்ல.
ஆமா, ஆமா. அதனால அரண் வந்து பல்லி இனத்துடையது தான். ஆனால் அதுவும் அதிர்ஷ்டத்துக்குள்ளது. அதாவது அது க வால்ல வந்து ரெட் கலர் இருக்கும். அந்த வால் வந்து ரெட் கலர் இருக்கும். இது வந்து மகாலட்சுமி அம்சத்துக்குரியது. அரண நீங்க பார்த்து உங்க வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா, ஏதோ சொத்து சேகரிப்பு, செல்வ நிலை உயர்வோ, ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுங்கிற வீட்டில் மட்டும் தான் அரண் தென்படும். அதனால பல்லிய விட இப்ப ரொம்ப பவர் மகாலட்சுமிக்குள்ள முழு அம்சம். அவ்வளோ சீக்கிரம் அரண் அரண் வந்து எப்படின்னா, அ கல் இடுக்குகள்ல அ இலை உல உலர்ந்த இலைகளில தான் இருக்கும் ஒழிஞ்சு, வீட்டுக்குள் வருவதுக்கு ரொம்ப கம்மி.
ம்.
அ ய அந்த இடத்துல வந்து நம்ம வந்து மகாலட்சுமி எப்படின்னா, நெறைய புதற்குள்ள இருந்து தான் புதையலே எடுப்போம். அதுபோல தான் இந்த அரணும். அதாவது ஒரே இதா இருக்கும் இதுல உட்கார்ந்து அதுக்குள்ள தான் நம்மளுடைய இதுவே உட்கார்ந்திருக்கும்.
ஆமா. ஒரு கல்லு இடுக்கல தான் அந்த அந்த பூச்சி இருக்கும். ஆமா. அந்த உயிரினம்.
மகாலட்சுமி உட்கார்ந்து. அந்த இடத்தை பாதுகாப்பது அரணாக இருப்பதனால், அது உங்க வீட்டுக்கு வந்துச்சுன்னா மிகப்பெரிய ச செல்வ நிலை உயர்தல் அப்படிங்கிறது அர்த்தம். அதுவும் பல்லியும் ஒரே ஈக்குவலான இது. இது சவுண்ட் போடும், அது சவுண்ட் போடாது. ஆனா அது ரொம்ப பவரானது.
நிச்சயமா. இப்போ வந்து நம்ம பல்லி விழுகிற பலன்களை நம்ம பார்க்கலாம். முதலாவது வந்து உச்சம் தலையில பல்லி விழுந்தது அப்படின்னா என்ன பலன்?
உச்சந்தலையில் விழுந்தால் மரண பயம் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு கிடையாது. உங்களை சூழ்ந்து இருக்கிற நெருங்கிய உ- உறவுகள், நெருங்கிய வட்டத்தில் ம- நெருங்கியவர்களுக்கு மரண பயம் உருப்பா உருவாகும். அது வந்து அஹ், உச்சந்தலையை குறிப்பது சூரியன் காரகத்துவம். அங்க வந்து சூரியன் சுக்கிரன் பகை ஏற்படுவதனால் அந்த இடம் உங்களுக்கு பாசிட்டிவா கொடுக்காது அப்படிங்கிறது தான். அதே இது அந்த உச்சந்தலை டப்புன்னு விழுறதை நம்ம உணர்வுகள் உணர முடியும். சில பேர் உச்சந்தலையில் அந்த முடியில மட்டும் படுற மாதிரி பட்டுட்டு போச்சுன்னா ஒண்ணுமில்லை, அது வந்து அவ்வளோ நெகட்டிவ் தராது. முடியில் விழுந்தால் உங்களுக்கு பாசிட்டிவ் தான். ஆனா உச்சந்தலையில் விழும்போது நம்மளுக்கு அந்த உணர்வு வந்து படுறது உணர்வு வந்துச்சுனாலே உங்களுக்கு பல்லி வந்து இருக்குது, அப்படி அந்த பல்லியுடைய நெகட்டிவ் வந்து உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். உடனே என்ன செய்யணும், குளிக்கிற எப்பவுமே பல்லியோ விழுந்தா எந்த இடத்துல விழுந்தாலும், பாசிட்டிவான இடத்துல விழுந்தாலும் நெகட்டிவான இடத்துல விழுந்தாலும் நீங்க வந்து பல்லி மேல பட்டுருச்சுன்னா உடனே குளிச்சிடணும். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் வீட்டுல விளக்கேத்தி சாமி கும்பிட்டீங்கன்னா எவ்வளவு பெரிய தோஷங்கள் உள்ள பல்லிகள் விழுந்தா கூட உங்களுக்கு நெகட்டிவ் வராது. அதனால எந்த பல்லி விழுந்தாலுமே அஹ், நீங்க வந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிருங்க.
இப்போ வந்து அடுத்து வந்து தோள்பட்டை, இடது வலது, இந்த தோள்பட்டையில பல்லி விழுந்தா என்னென்ன பலாபலன்கள்? இடது பக்கம் விழுந்தால் என்ன, வலது பக்கம் விழுந்தால்?
இடது பக்கம் விழுந்தால் ரொம்ப நல்லது. நம்மளுக்கு வந்து செல்வ சேர்க்கைகள் எல்லாமே கிடைக்கும். வலது பக்கம் தோள்பட்டையில் வந்தால் மரியாதையா, அந்தஸ்து, அந்த மாலை போடுவாங்க இல்லையா, அந்த தன்மையை கொடுக்கும். அதனால எ- இடது பக்கம் விழுவது நம்மளுக்கு நகை சேகரிப்புகளுக்கு உதவுவதாகும். வலது தோள்பட்டை வந்து மதிப்பு மரியாதை கூடுவதற்கும் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது.
நிச்சயமா. இதே போல இடது வலது கைகள்ல சில நேரத்துல விழும், முழங்கைக்கு மேல அந்த மாதிரி விழுந்தா என்ன?
அங்கதான் நம்மளுக்கு இந்த கையில் விழுவது தான் ப்ராப்ளம் ஆகும். ஏன்னா கையில் அந்த முழங்கை, இப்ப வலது கையில் விழுந்தால் நம்மளுக்கு நெகட்டிவ் தான். வ- வ- வலது கை விழுவது நம்மளுக்கு நஷ்டத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். நற்செய்திகள் வராது அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இடது கையில் விழுந்தால் நம்மளுக்கு வந்து ஓரளவு நம்மளுக்கு வந்து இதாகும். சில பேருக்கு முகத்தில் விழும். முகத்தில் விழுறதா இருந்தால் உ- வருகைகள், உறவினர்கள் வருவ வ- வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு அர்த்தமாக இருக்கும். அஹ் அப்புறமா செல்வ நிலையும் கூ- கூடுறது, உறவினர்கள் வருகை, செல்வ நிலை கூடுதல், இது எல்லாமே இருக்கும். அது முகத்தில் விழும்போது. கையில் விழுந்தால் நற்பயன் இல்லை.
அதாவது ரெண்டு பக்க கையில விழுந்தாலுமே
நலம் நற்பயன் முழுமையா தராது.
ம், நிச்சயமா. இதே போல நெஞ்சு பகுதி, வயிற்று பகுதி எந்த மாதிரி விழுந்துச்சுன்னா?
நெஞ்சு பகுதியில் விழும்போது உங்களுக்கு வந்து சுகங்கள், இடது பக்கம் விழுந்தால் சுகஸ்தானத்தை ஆஹ், பெறுவீர்கள், எல்லா சுகங்களையும் அனுபவிப்பீங்க அப்படின்னு.
வலது பக்கம் விழுந்துச்சுன்னா லாபத்தை பெறுவீங்க. நல்ல லாபம் அதெல்லாம் கிடைக்கிற மாதிரி அர்த்தம். அதனால நெஞ்சு பக்கம் விழுவது மிக சிறப்பான பலன், ந- ரொம்ப நல்லதும் கூட.
இதே போல முதுகு பகுதியில விழுந்துச்சுன்னா என்ன பலாபலன்?
அது கெடுபலன். முதுகு பகுதியில் வந்து துக்க செய்திகள் வரும் அப்படிங்கிறது. ஏன்னா பின்னால மறைஞ்சு இருந்தால் நம்மளுக்கு வந்து அந்த பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்காது. அதனால முதுகு பக்கம் விழுவது நல்லது கிடையாது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
இதே வயிற்று பகுதியில விழுந்துச்சுன்னா?
வயிற்று பகுதியில் விழுவது மிக மிக சிறப்பு. பெரிய பொன்னும் பொருள் வைடூரியங்களை சேர்க்க சே- அது வயிற்றில் தொப்புளில் பக்கம் விழும்போது, ஏன்னா தொப்புள் தான் அடுத்த லட்சுமி குடியிருக்கிறது. விஷ்ணு பெருமாளுக்கு மூன்று இடத்தில் மகாலட்சுமி குடியிருப்பா இல்லையா? நம்ம தெரிஞ்ச வரைக்கும் மார்பில் வச்சிருப்பாரு, தொப்புள்ல வந்து அப்படியே அஹ், தாமரையில் வந்து பிரம்மா உதயமாகிற மாதிரி இருப்பார், அங்க ஒரு லட்சுமி குடியிருப்பா அப்படிங்கிறது. இன்னொன்னு வந்து கால் பாதத்தில் இருப்பாள் அப்படிங்கிறது. இந்த மூன்று இடத்திலும் ஆஹ் விழுந்தால் லட்சுமிக்கு குறைவில்லாமல் செல்வ நிலை குறைவில்லாமல் இருக்கும். ஆனால் அஹ் உம் இந்த மார்பகத்தில் விழும்போது மகாலட்சுமி வந்து ஈர் உட்கார்ந்து நம்மளை ஆட்சி செய்கிறாள் அப்படிங்கிறது. தொப்புளில் விழும்போது நம்ம குழந்தைங்களை வந்து எப்படி கும்பு சொல்லுவோம்னா வைரம், தங்கம், அப்- வைடூரியம் அந்த இடத்தில் விழுவது போல் கர்ப்பப்பை கிட்ட விழுவது. அப்பங்கும்போது அது வந்து வைரம் வைடூரியத்தை நம்மளுக்கு அள்ளி சேர்க்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறது. கால் பாதத்தில் விழும்போது செல்வ நிலை உயரும். ஆனால் அது வந்து என்னன்னா நம்ம சனியின் கர்மாக்குள்ள இடமாக பாதம் இருப்பதினால் நம்மளுக்கு நிறைய ஆஸ்பத்திரி செலவு இதெல்லாம் ஏற்படக்கூடியதா இருக்கும். பயண விஷயங்கள் ஏற்படும், பயணம் போக வேண்டிய விஷயங்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
இதே தொடை பகுதியில விழுந்துச்சு அப்படின்னு சொன்னா?
தொடைப்பகுதியில் விழும்போது பெற்றோர்களுடைய, நீங்க பெற்றோருக்கு நல்லது செய்ய மாட்டீங்க, உங்களால் பெற்றோருக்கு கெடுதல் வரப்போகுது. அதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒன்பதாம் பாவம் மாதிரி அது உட்கார்ந்துருது தொடைப்பகுதி. அது அந்த இடத்துல வந்து உட்காரும்போது அது குரு காரகத்துவம் தொடை. அந்த இடத்துல சுக்கிரன் உட்காரும்போது நம்மளுக்கு பெற்றோருக்கும் நம்மளுக்கும் கொஞ்சம் முரண்பாடுகள் ஏற்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
முழங்கால் பகுதி, அதாவது முட்டி பகுதியில பல்லி சில பேருக்கு விழும். அந்த மாதிரி விழுந்தா வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டுக்கும் ஒரே பலாபலன்கள் தானே, இல்ல தனித்தனி பலன்கள் இருக்கா?
அதாவது அ முட்டி பகுதி வந்து முட்டி வலு பழு வலுத்தால் தான் நமக்கு செல்வம் சேரும் அப்படிம்பாங்க. அந்த பகுதியில் விழுவது உங்களுக்கு நல்லது தான். ஒண்ணும் இது நெகட்டிவ் வராது. அது ரெண்டு பக்கமே ஒரே இதுதான். எ எ- அதாவது வலது பக்கம் வரும்போது கொஞ்சம் பண வசதி எல்லாமே நல்ல நல்லா இருக்கும். இடது பக்கத்தில் விழும்போது நம்மளுடைய அதாவது ம், தொழில் ஸ்தானத்தை விஷயத்தில் நல்லா பவர்ஃபுல்லா எடுத்துட்டு கொண்டு போவீங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.
அஹ் நிச்சயமாக. அதாவது பல்லி விழுகிற பலாபலன்கள் அப்படிங்கிறதுக்கு பின்னால வந்து இவ்வளவு ரகசியங்கள் இருக்கு அப்படிங்கிறத வந்து இன்றைய நேர்காணல் மூலமா எங்களுடைய நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. அந்த நேரத்துக்கும் இந்த பெருமதியான தருணத்துக்கும் ரொம்பவே நன்றி மேம்.
நன்றிம்மா.
வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.